கள்ளப்புலியூர் உயர்நிலை அறுபதாம் ஆண்டு வைர விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த கள்ளப்புலியூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழாவாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பள்ளி ஆண்டு விழா, பணி நிறைவு பாராட்டு விழா, அறுபதாம் ஆண்டு பள்ளி வைர விழா பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு முப்பெரும் விழாவை சிறப்பித்தனர். இதில் சிறப்புரையாற்றிய தலைமை ஆசிரியர் சிவசங்கு, கள்ளப்புலியூர் அரசு உயர்நிலைப் பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட பள்ளியின் சிறப்பையும் பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகளின் கல்வியால் பெற்ற வளர்ச்சியையும் நினைவுபடுத்தி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் வாழ்வில் கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை எளிய உரையாடலில் நன்கு உணர்த்தி எதிர்வரும் பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்தி மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தினார். இதில் ஆசிரியர்கள் அண்ணாமலை, கஸ்தூரி, விஜயசாந்தி, சந்திரசேகர், கவிதா, சத்யா, ராதாகிருஷ்ணன், ஹேமமாலினி பவித்ரா கலந்து கொண்டனர். ஹேமமாலினி பவித்ரா நன்றி உரையாற்றி விழாவை சிறப்பித்தார்.